அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு என்றாலே இந்திக்கு எதிரான மாநிலம், இந்தி திணிப்பை ஏற்க மாட்டாங்க, இந்தியை படிக்க மாட்டாங்க அப்படிங்கிற பார்வை தான் ஒட்டுமொத்தமான இந்தியா முழுமை இருக்கு. அது காரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல இந்தி திணித்த போது தம் முதல்ல எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுல இந்தி தமிழ்நாட்டில் வந்த பொழுது எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு காலகட்டத்தில் மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்த முயன்ற பொழுது முத முதல்ல எதிர்த்து போராடி இந்திக்கு எதிராக ஒரு பெரும் போர் நடத்தி இந்திக்கு எதிரான போரில் தங்களுடைய உடம்புல தீயிட்டு இறந்தவர்கள் தமிழர்கள். அதனால தமிழ்நாடு என்பது இந்திக்கு எதிரான மாநிலமாகவே பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக ரெண்டு ஆண்டு ஒரு முறை இந்தி திணிப்பதும் இந்தி தெரியாது போடான்னு சொல்றதும் வாடிக்கையாக மாறி இருக்கிறது. இப்பொழுது மீண்டும் ஒரு இந்திக்கு எதிரான வார்த்தை மோதல்கள், கருத்து மோதல்கள் உருவாயிருக்குது. இது காரணம் என்னன்னா, சமீபத்தில் நடைபெற்ற காசி தமிழ் சங்கமத்தில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து ஒரு கருத்து தெரிவிக்கிறார். பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இப்படி தமிழ்நாட்டுக்கு நீங்க பள்ளிக்கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கலைங்கிற குற்றச்சாட்டு வருது அப்படிங்கிறதுக்கு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாங்கள் நிதி கொடுப்போம். தமிழர்கள் வந்து தமிழ்நாடு வந்து இந்தியை புறக்கணிக்குது, இந்தியை புறக்கணிப்பதனால நாங்கள் நிதி தர முடியாது, இந்தி படித்தா மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டா நாங்கள் நிதி தருவோம் அப்படின்னு சொல்லி மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இப்படி சொல்ல, இதுக்கு தமிழ்நாடுடைய எதிர்கட்சிகள், ஆளும் கட்சிகள் காங்கிரஸ், திமுக, நாம் தமிழர், கம்யூனிஸ்ட், பாஜக தவிர எல்லா கட்சிகளும் தர்மேந்திர பிரதானுடைய கருத்துக்கு எதிர்த்து வச்சிருக்காங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள், எதுக்கு வரி கட்டணுங்கிறேன், நீ மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தா நான் வரியே கட்ட மாட்டேன், நான் புறக்கணிப்பேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஒரு நிலைப்பாடு எடுக்கும் சொல்லி சீமான் அவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. எந்த வடிவத்தில் இந்தி வந்தாலும் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று மொத்தமாக நிற்கிறாங்க. இப்போ இந்த இந்தியை உண்மையிலே மத்திய பாஜக அரசாங்கம் திணிக்க பார்க்கிறதா? இந்த மும்மொழி கொள்கைனா என்ன? ஏன் இந்தி படிக்கக்கூடாது? ஏன் இந்தியை ஏற்கக்கூடாது? எதிர்கட்சிகள் சொல்வது சரியா, இல்லை பாஜக சொல்வது சரியா அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக போட போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
மும்மொழி கொள்கை இன்னைக்கு நேற்று வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்தே இந்த மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு பல்வேறு அரசாங்கங்கள் முயற்சி செய்து, ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தில் மும்மொழி கொள்கைக்கான எந்த விதமான அம்சமும் கிடையாது. மும்மொழி கொள்கையை முத முறையாக நேரு நடைமுறைப்படுத்த பார்த்த பொழுது அறிஞர் அண்ணாதுரை எனக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு பூனை வெளிவரதுக்கு வந்து துளை இருக்கு, பூனை வெளிவர துளையிலேயே பூனைக்குட்டியும் வெளிவந்துரும். நாங்கள் படிப்பதற்கு ஆங்கிலம் என்கிற ஒரு இணைப்பு மொழி, உலகம் முழுமைக்கும் இருக்கிற இணைப்பு மொழி இருக்குது, இன்னொரு மொழி எதற்கு? நாங்கள் தாய்மொழி படிக்கிறோம், உலக மொழியாக இணைப்பு மொழியாக ஆங்கிலத்தை படிச்சுக்கிறோம், எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை. பூனை போகிற துளையிலேயே பூனைக்குட்டியும் போயிடலாம், அதுக்கு ரெண்டொரு துளை போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அறிஞர் அண்ணாதுரை சொன்னார். அண்ணாதுரை சொன்னது தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. உலக மொழியாக, உலகத்தினுடைய எல்லா மக்களையும் தொடர்பு கொள்ள மொழியாக ஆங்கிலம் இருக்கும் பொழுது எதற்காக இந்தி படிக்க வேண்டும்? இப்போ இந்த மும்மொழி கொள்கை என்னன்னா, தாய்மொழி, ரெண்டாவது ஆங்கிலம், மூணாவது கட்டாயமாக இந்தி. இப்போ இந்த கட்டாய இந்திங்கிற இடத்துல தான் தமிழ்நாடு எதிர்த்து நிற்குது. கட்டாயமாக இந்தி படிக்க தேவையில்லை, நான் இந்தி தேவைப்பட்டா படிச்சுக்கிறேன். இப்போ மும்பையில் போய் நான் வாழ போகிறேன், உத்தரப்பிரதேசத்தில் போய் வாழ போகிறேன், டெல்லியில் போய் வாழ போகிறேன் அப்படின்னா ஆப்ஷனலாக நான் ஹிந்தி படிச்சுக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனை ஹிந்தி இல்லை. ஹிந்தி, பிரெஞ்சு, சைனீஸு, போல்பூரி, பேல்பூரி எல்லா பூரியும் நான் படிக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் கட்டாயப்படுத்தாத. இதற்கு எதிர்வினையாற்றிய திரு பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழ் கட்சி சொல்றதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் சொல்றதெல்லாம் நாம் தமிழ் சொல்லுது. நீங்கள் தமிழ் பயிற்று மொழின்னு சொல்கிறீங்க, ஆங்கிலம் கட்டாய பாடமொழின்னு சொல்கிறீங்க, விருப்ப மொழியாக இந்தி உட்பட அனைத்து மொழியும் படிக்கலாம்னு சொல்றீங்களா, அதைத்தானே நாங்கள் சொல்கிறோங்கிறாரு.
அதாவது பைத்தியக்காரத்தனா நீங்க படிச்சது அப்படி படிச்சிருக்கீங்க. அவர் நல்லா படிக்கணும். ஐபிஎஸ் படிச்சு பார்த்ததுல அதுல எழுதியிருக்கு கொள்கை மொழி தமிழ்னு எழுதியிருக்கு. தலைப்பை படிக்கணும். இப்ப நான் சொன்னதான் எழுதியிருக்கேன். கொள்கை மொழி தமிழ், பயன்பாட்டு மொழி ஆங்கிலம், கட்டாய பாடமொழின்னு போட்டிருக்கேன். அதை கட்டாயமா படிக்க வைப்போம். உலகின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழிகள், விரும்பினால் கற்போம், இந்தி உட்படன்னு போட்டிருக்கேன். எழுதுன வேணாம் தானே. அவர் சொல்லுவாரு, முதல்ல தமிழனா இருந்து பேசணும். தம்பி அண்ணாமலைக்கிட்டே நம்ம கேட்போம், நேருக்கு நேர கேட்போம், இந்தி எதற்காக தேவை எனக்கு? அண்ணன் இதுக்காக தேவைன்னு சொல்லு. உங்க எல்லாத்தையும் இந்தி எதற்காக எனக்கு தேவை, ஒரு காரணம் எதற்காக எனக்கு தேவைன்னு சொல்லுங்க. தேச ஒற்றுமைக்கா? இந்திய படிச்சாதான் தேசம் ஒற்றுமையா இருக்கும்னா, என் மொழியை கொன்னுட்டு, எங்க அம்மாவை கொன்னுட்டு உங்க அம்மா அம்மான்னு சொல்றதான் தேசப்பற்றுனா, இது மாதிரி ஒரு தேச துரோகம் உலகத்துல இருக்கா? அப்படி என்ன எனக்கு தேசம் வேண்டி கிடக்கு?
மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை செயல்பாட்டு வரைவை இன்னொரு முறை படிங்க. நாம் தமிழ் கட்சி சொல்வது தமிழ் கட்டாய பயிற்று மொழி. எங்கிருந்து? ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை கட்டாயமான தமிழ் பாடமொழி. வேதியியல், அறிவியல், கணிதம், இயற்பியல், வேளாண்மை, பொறியியல், மருத்துவம், இது எல்லாத்தையுமே தமிழில் படிக்க வைக்கணுங்கிறதான் நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை, மொழிக் கொள்கை. நாம் தமிழ் கட்சியுடைய மொழிக் கொள்கை என்பது திமுக போல இருமொழி கொள்கை அல்ல, ஒரு மொழி கொள்கை, தமிழ் கட்டாயம். ரெண்டாவதாக ஆங்கிலம் என்பது ஒரு பாடமாக, ஒரு லாங்குவேஜாக ஆங்கிலம் இருக்கும். இப்போ எப்படி நம்ம வந்து பள்ளிக்கூடத்தில் தமிழ் படித்தோம், கணிதம் படித்தோம், வேதியியல் படித்தோம், உயிரியல் படித்தோம், ஆங்கிலம் படித்தோம். அப்படி ஆங்கிலம் ஒரு சாப்டராக இருக்குமே ஒழிய ஆங்கிலத்தில் கணிதம் இருக்காது, ஆங்கிலத்தில் வேதியியல் இருக்காது, ஆங்கிலத்தில் பொறியியல் இருக்காது, ஆங்கிலத்தில் மருத்துவம் இருக்காது. ஆங்கிலம் ஒரு பாடமொழியாக இருக்கும். அதே போல் விருப்ப மொழியாக தேவைப்பட்டா ஆப்ஷனல் தான் அது. மும்மொழி கொள்கையில் நீங்கள் அந்த ஸ்டேட் லாங்குவேஜ், அதே போல் ஆங்கிலம், கட்டாய இந்தி. இப்படி நாம் தமிழ் கட்சி அப்படி சொல்லலை. நாம் தமிழ் சொல்வது விருப்பம்தான். விருப்பப்பட்ட இந்தி உட்பட அனைத்தும், எல்லாத்துக்கும் ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. இந்தி தேவைப்பட்டால் இந்தி ஆசிரியரை படிச்சுக்கலாம். அதே போல் வந்து ஒரு சைனீஸ் தேவைப்பட்டால் சைனீஸ் லாங்குவேஜ், ஃப்ரெஞ்சுனா ஃப்ரெஞ்சு, ஜெர்மனோ, உலகத்தில் எந்த மொழியும் எல்லா மொழியும் பார்ப்பது போல் இந்தியும் ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜாக நாம் தமிழ் கட்சி முன்னிறுத்துது. ஆனால் நான் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா மும்மொழி கொள்கையில் கட்டாய இந்தியை கொண்டு வரீங்க. அதே போல் மரியாதைக்குரிய த அண்ணாமலை சொல்கிறாங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து வைக்கிறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி படி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களில் எண்பத்தி மூணு விழுக்காடு மாணவர்களுக்கு ஒன்றாம் வகுப்புலேருந்து மூணாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழை படிக்க தெரியலங்கிறார். அதுக்கு ஒரு ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி சொன்னார். அது என்னென்னா, ஒரு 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 வயதான ஒருவர் ஒரு பானையில் தண்ணீர் எடுப்பதற்காக பக்கத்தூருக்கு செல்கிறார். தண்ணீரை எடுத்துக்கொண்டு வருகிறார். வருகிற பொழுது ஒரு பானையில் ஓட்டை விழுந்து விடுகிறது. அந்த ஓட்டை வழியாக தண்ணீர் ஒழுகிறது. அவர் வருகிற வழியிலே அந்த பூக்களுக்கு அந்த விதைகளை தூவி தண்ணீரை பாய்ச்சுகிறார், பூஞ்செடிகள் வளர்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த கதையை ஒரு ஆய்வு நிறுவனம் நடத்தியதான். அந்த ஆய்வு நிறுவனம் ஆய்வு நடத்திய பொழுது ரெண்டாம் வகுப்பு மூணாம் வகுப்பு மாணவர்களுக்கு எண்பத்தி மூணு விழுக்காடு மாணவர்களுக்கு இந்த சின்ன கட்டுரையை தமிழில் படிக்க முடியலங்கிறார். அதே போல் ஐந்தாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு, ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு அறுபத்தி மூணு விழுக்காடு மாணவர்களுக்கு இந்த கட்டுரையை படிக்க தெரியல. எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு முப்பத்தேழு விழுக்காடு மாணவர்களுக்கு இந்த கட்டுரையை படிக்க முடியலங்கிறாரு. அதாவது இந்த சின்ன கட்டுரையை ஒருத்தர் வந்து பானை கொண்டு போறாரு, பானையில் ஓட்ட விழுந்துருது, அந்த தண்ணீரை பூச்செடிகளுக்கு ஊற்றுகிறார், பூச்செடிகள் முளைத்து வளர்கிறது அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி, சின்ன கதை. இந்த கதையை ரெண்டாவது மாணவர்கள் எண்பத்தேழு விழுக்காடும், ஐந்தாம் மாணவர்கள் அறுபத்தி மூணு விழுக்காடும், எட்டாம் வகுப்பு மாணவர்கள் முப்பத்தேழு விழுக்காடு மாணவர்களுக்கும் தெரியலை. இந்த லட்சணத்தில் தான் தமிழ்நாடு மாணவர்கள் இருக்காங்க. அதனால் நாம் வந்து இன்னொரு மொழியை படிக்க வைக்கணும், தமிழையே நீங்கள் படிக்க வைக்கல, தமிழ் படிக்காமல் நீங்கள் அழிச்சிட்டீங்க அப்படிங்கிறாரு.
ஆங்கிலம் ஒரு பாடமொழியாக இருக்கும் பொழுது எட் மூணாம் வகுப்புலையும் ஐந்தாம் வகுப்புலையும் எட்டாம் வகுப்புலையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழை சரியாக படிக்க முடியலையே, மூணாவதாக ஒரு மொழியை நீங்கள் கட்டாயமாக மாற்றுறீங்கன்னா அவன் எப்படி படிப்பான்? அண்ணாமலை போட்ட காணொலியிலேயே அண்ணாமலைக்கான பதில் இருக்கு. யோ, ஒரு ரெண்டு மொழி இருக்கும்போதே அவன் தடுமாறுறான். நீங்கள் மூணாவதாக ஒரு மொழியை கட்டாயமாக திரிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ இப்போ இருக்க சிபிஎஸ்சி ஸ்கூலில் இந்த மும்மொழி கொள்கை தான் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, இங்கிலீஷ் கட்டாயம் பாடமொழி, பயிற்று மொழி, தமிழ் லாங்குவேஜாக இருக்குது. எல் ஒன்னா எல் டூவா தமிழ் இருக்குன்னா எல் த்ரீயா ஹிந்தி எடுத்துக்கலாம். எல் டூவா ஹிந்தி எடுத்துக்கிட்டா எல் த்ரீயா தமிழ் எடுத்துக்கலாம். ஆப்ஷனலுக்கு போயிருக்கு. இதில் சில பள்ளிக்கூடங்களில் தமிழே ஆப்ஷனலு, அதுக்கு பதிலாக ஃப்ரெஞ்சு எடுத்துக்கலாம். எப்படி நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மையம் வந்து நான் தமிழ் எடுக்கலை ஃப்ரெஞ்சு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்றாரு இல்லையா? ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய மகனே வந்து ஃப்ரெஞ்சு எடுக்கலை தமிழ் படிக்கலை அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டிருந்தார். அது உண்மைதான். அந்த கேள்விக்கு கேட்கறதுக்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்குது. இவங்க செஞ்சது தவறு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இதை சொல்வதற்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்கா? இதை கேட்குற கேள்விக்கு அண்ணாமலைக்கு புரிதல் இருக்கா? நீங்கள் மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு மொழியை படிக்க முடியாமல் திணறக்கூடிய மாணவன் மூணாவது அப்படி ஒன்று படிப்பான். நீங்கள் தமிழ் கட்டாயமான பயிற்று மொழியாக மும்மொழி கொள்கையில் இருக்கும்னா இதை நம்ம வரவேற்கலாம், இதை வாழ்த்தலாம். தமிழ் கட்டாய பயிற்று மொழி, ஹிந்தி வந்து ஆப்ஷனலு, ஹிந்தி மட்டும் இல்லை வேறு எந்த லாங்குவேஜ்னாலும் ஆப்ஷனலு, இங்கிலீஷ் வந்து ஒரு பாடமொழி அப்படின்னு மும்மொழி கொள்கையை சொல்லுதா? இல்லையே. மும்மொழி கொள்கையை மொத்தமாக நீங்கள் மாறி நிற்கிற இந்திய கட்டாயமாக திணிக்கிற இந்திய கட்டாயமாக நான் ஏன் படிக்கணும்? ஒரு தமிழன் நான் இந்திய கட்டாயம் படிக்கணும்? இந்தி தேவைப்பட்ட நான் படிக்கிறேன். நான் வந்து எனக்கு ஒரு நார்த்தில் ஒரு வேலை இருக்குது, இல்லை ஒரு ஒரு ஃபார்மா மீட்டிங் போகிறேன், இல்லை ஒரு ஃபார்மசிட்டிக்கல் ஒரு முதலாளிகிட்ட பேச வேண்டியிருக்கு, நான் இப்போ பேசி தெரிஞ்சுக்கிறேன். நான் எம்பி ஆகி ஒரு எம்பி ஆகிட்டார், அங்கே போய் பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு ஹிந்தி தேவைப்படுது, அவர் வேணா படிச்சுக்கிட்டோம். கட்டாயமாக கொண்டு வந்து திணிக்காதங்கிற அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி எதுக்குது, இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எதிர்க்கிறாங்க. ஆனால் திமுக அதை எதிர்ப்பதற்கான தகுதிகள் இருக்கா? ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் இந்தியில போஸ்டர் அடித்து திமுக ஓட்டு கேட்குது. இந்தியில போஸ்டர் அடித்து ஓட்டு கேட்கிற திமுகவுக்கு இந்தியை எதிர்க்கக்கூடிய தகுதி இருக்கான்னா இல்லை. அதுக்கு அந்த வேட்பாளர் சொல்றாரு, நாங்கள் இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம், இந்தி எதிர்க்கலைங்கிறாரு. இந்தி திணிப்பை எதிர்த்தானே, இந்தி எதிர்த்தானே. இந்த பக்கம் தயாநிதி மாறனுக்கு ஏன்பா சீட்டு கொடுத்தீங்கன்னு கேட்டால் அவர் ஹிந்தி நல்லா பேசுவார் அப்படின்னு சொல்லி மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொன்ன கலைஞர் கருணாநிதி சொன்னாங்க. அப்போ இந்தியில் இவங்களுடைய பள்ளிக்கூடங்களில் இவங்க நடத்தக்கூடிய சன்சைனில், இல்லை இந்த எஸ்ஏவி ஸ்கூலில், இவங்களுடைய கிருத்திகா உதயநிதி நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூலில், இவங்க துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில், பொன்முடி மகன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில், கே என் நேருடைய வகைராக்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் கட்டாயமான இந்தி பாடமொழியாக இருக்குது. அப்போ இவங்க அதை எதிர்ப்பதற்கான எந்த தகுதியும் திமுக கிட்ட கிடையாது. ஆனால் பாஜகவுக்கு இந்தி திணிக்கிற உரிமை கிடையாது. ஹிந்தி படித்தா நாட்டில் எவ்வளோ பெரிய வேலை வாய்ப்பு உருவாகும் தெரியுமா? எங்கள் மாணவ செல்வங்களுடைய கனவுகள் இப்போ வந்து பறிக்கப்படுது, மாணவ செல்வங்கள்லாம் வந்து வளரணும் எங்கள் மாணவர்கள் அப்படின்னு அண்ணாமலை கொதிக்கிறாப்புல, கோபத்தில் பேசுகிறாப்புல. நான் கொந்தளிக்கிறேன், நான் கோபமாகறேன், நான் ஏன் இவ்வளோ ஆக்குரோமாக பேசுகிறேன்? ஏன் பேசுகிறேன்? கடங்குங்கப்பா, கட்டுப்படுத்துங்கப்பா, இவ்வளவு கொந்தளிப்பு ஆகாது. ஏன் இவ்வளோ கொந்தளிப்பு? இந்தி படித்தா வேலை கிடைக்கும். இந்தி படித்தா வேலை கிடைக்கும்னா அப்புறம் எதுக்கு ஒன்றரை கோடி வட இந்தியன் தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துருக்கான்? பீடா கடையில் ஆரம்பித்து பிரியாணி கடையிலேருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஆரம்பித்து சாதாரண தெருவில் வைக்கிற பொம்மை வரைக்கும் இந்திக்காரன் விற்கிறான். இந்தி தான் நல்லா தெரியும்ல, எழுத படிக்க தெரியும், இந்தியில் கவிதை கூட வாசிப்பான். அப்புறம் எதுக்கே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறான்? இந்தி படித்தா மட்டுமே வேலை கிடைக்கும், இந்தி படித்தா பெரிய ஆள் ஆயிடலாம், இந்தி படித்தா அறிவை வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் உண்டா? தமிழ்நாட்டில் ஒரு தமிழராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் இந்தி படித்து அவர் சாதிச்சது என்ன? இந்தி படிச்சதுனால நீங்கள் என்ன சாதிச்சிட்டீங்க? இப்போ இந்தி தெரியாதனால இழந்தது என்ன? இந்தி அடை தெரிஞ்சதுனால சாதிச்சது என்ன? இன்னொன்று, ஒரு மொழி ஒரு அறிவாக மாறாது. ஒரு மொழியை தாய்மொழி படித்தவன் தான் அறிவாளியாக இருப்பான். இன்னொரு மொழியை படித்தவன் எப்படி அறிவாளியாக இருக்க முடியுமா? இருக்க முடியும். இப்போ தமிழ் மொழியில் படித்தவர்கள் அறிவாளியாக இருப்பாங்க, தமிழ் மொழியில் சிந்திக்க முடியும், தமிழ் மொழியில யோசிக்க முடியும், தமிழ் மொழியில தான் வந்து அவனுக்கான எல்லாமே பிறக்கும். அந்த தமிழை அழித்து முடிச்சுட்டு அந்த தமிழை கூடுதலாக அழிப்பதற்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு நீ இந்தி படி இந்தி படி, அதுவும் கட்டாயமாக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நிதி கொடுப்பேன்னு சொல்றது எவ்வளவு திமிர்த்தனம். அப்போ இந்தி தெரிஞ்சவன்ட்ட மட்டும் நிதி வாங்க வேண்டியதானே? இந்தி தெரிஞ்சவங்க மட்டும் ஜிஎஸ்டி தாங்க, மும்மொழி கொள்கையை ஏற்காத மாநிலங்கள் நிதி தேவையில்லை, மும்மொழி கொள்கையை ஏற்றா மட்டும் தான் நாங்கள் நிதி தருவோம், மும்மொழி கொள்கை நீ ஏற்றா மட்டும் நிதி கொடு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? எந்த அளவுக்கு இந்தி திணிப்பை மும்மொழி கொள்கையை எதிர்க்க வேண்டுமோ அந்த அளவுக்கு தமிழை வளர்த்திருக்கணும். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இந்தி எதிர்ப்பு போரில் ஈடுபட்டு ஆட்சிக்கு வந்த திமுக இந்தியை இன்றைக்கு வரைக்கும் எதுக்குது, எதுக்கு தான் சொல்றது, இந்தி தெரியாது போடான்னு சொல்லுது, எல்லாமே பண்ணுது. ஆனா தமிழை வளர்த்ததா? இந்தியை எதிர்த்த திமுக தமிழை வளர்த்திருந்தால், தமிழ் அறிஞர்களை உருவாக்கியிருந்தால், தமிழ் பேரறிஞர்களை உருவாக்கியிருந்தா, தமிழ் தேர்வு எழுதாமல் ஐம்பதாயிரம் மாணவன் வந்து தேர்வை புறக்கணிச்சு வெளியேறான். தமிழ் இன்னைக்கு வந்து தமிழ் பள்ளிக்கூடங்களில் கட்டாய பாடமொழியாக இல்லை. தமிழ் எழுத படிக்க தெரியாத இளைஞர்கள் இன்னைக்கு ஒரு ஒரு தலைமுறை உருவாயிருச்சு. இது எல்லா இடத்தும் தமிழில் கையெழுத்து போடாத ஒரு பெரும் கூட்டம் உருவாயிருச்சு. தமிழ் தெருக்களில் தமிழ் இல்லை, இந்த நீதிமன்றங்களில் தமிழ் இல்லை, ஆலயங்களில் வழிபாட்டு மொழியாக தமிழ் இல்லை, சாலைகளில் தமிழ் இல்லை. மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பிலே நிழலா இல்லை, தனிப்பெருதாம் துன்பம் இது தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு சொல்லி பாவேந்தர் பாரதிதாசன் பாடிட்டு போய் ஐம்பது வருஷமாச்சு. சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எந்த ஊர்லையும் தமிழ் இல்லை. எனக்கு ஈரோடை அப்படிங்கிற ஒரே ஒரு ஊரில் ஈரோடைன்னு நம்ம ஈரோடை அப்படின்னு ஊரில் எழுதியிருந்தாங்க. மற்றபடி நம்ம சென்னை, நம்ம டாஞ்சூர், நம்ம ராம்நாடு, நம்ம மதுரை, அதுன்னு முழுக்க முழுக்க நம்மங்கிறது தமிழ், இங் அது திருநெல்வேலிங்கிறது இங்கிலீஷில் இருக்கும், மதுரைங்கிறது இங்கிலீஷில் இருக்கும். இப்படி த ஒரு மொழி கலப்பை உருவாக்கி தன்னுடைய சொந்த நிறுவனங்கள் கூட Red Giant, Magna Movies, Anjugam Pictures, Cloud Nine Movies, Sunshine Matriculation School, Sun T V, K T V, புடுங்க டிவி அப்படின்னு வச்சு தமிழை அழிச்சு ஒழிச்சது தான் இந்த கூட்டத்துடைய மிகப்பெரிய வேலை. தமிழை கலந்து கலந்து பேசு, வேலைக்காற்ற கூட இங்கிலீஷில் பேசு, பொண்டாட்டிட்ட கூட இங்கிலீஷில் பேசு, தமிழ் கூட ஆங்கிலத்தை கலந்து பேசு, தங்கிலீஷ் பேசு அப்படின்னு சொன்ன ஒருத்தரை தமிழர் தந்தையா மாற்றி மொழி சீர்திருத்த புடுங்கியா மாற்றி அழிச்சு ஒழிச்சதுடைய விளைவு தமிழ் அழிஞ்சு போச்சு. பாஜக இந்தி திணிப்பு என்றால் திமுக தமிழ் அழிப்பு. இவங்க இந்தி எதிர்ப்பு, தமிழ் அழிப்பு. அவன் காசி தமிழ்ச்சங்கம்னு சொல்லிட்டு இந்தி திணிப்பு. காசி தமிழ்ச்சங்கமும் திருக்குறளை படைகுடு குளமச்சா நட்பரா அப்படின்னு அவர் அங்கே பாடிக்கிட்டு இருக்காரு. நேராக போகிறாரு, இங்கேருந்து ஐநாக்கு போகிறாரு, இங்கேருந்து பிரிட்டன் பார்லமெண்ட்டுக்கு போகிறாரு, அமெரிக்கா போகிறாரு, எங்கே போனாலும் காஷ்மீர் போனாலும் அவர் வந்து திருக்குறளில் பேசுகிறாரா சொல்கிறாங்க, வணக்கம் அப்படின்னு. ஆனால் வணக்கம்னு போட்டுட்டு இங்கே ஒரு நல்ல க வணக்கத்தை போடுறாப்புல. முழுக்க முழுக்க வந்து இந்திக்கு திணி எப்படிலாம் திணிக்கலாம், எப்படி தமிழை வேறு வடிவத்தில் அழிக்கலாம்னு பாஜக யோசிக்குது. இந்த கும் எந்த மொழிப்பற்று இல்லாமல், எந்த இனப்பற்று இல்லாமல் இங்கே இனமழிந்தால் ஆக மொழி அழியோ, மொழி அழிஞ்சா பண்பாடு சதையோ, பண்பாடு சதைஞ்சா தமிழினமே அழிஞ்சு போயிரும் அப்படின்னு மேடையில் பேசுறது. பேசிட்டு அவர் பேசும்போதே சோ what ஆக அந்த வகையில் பட் ஆனா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு மொழி கலந்து, ஒரு மொழியை இன்னொரு மொழி கூட கலந்து பேசக்கூடாது என்று ஒரு தலைவன், ஒரு முதலமைச்சர் தன்னை இளைஞர்கள்லாம் அப்பான்னு அழைக்கிறான்னு சொல்லி அவரே உன்னையே நீ ஏன்டா தேடுறங்கிற மாதிரி கருப்பா குட்ட முடி வச்சவங்க பார்த்தியாங்கிற மாதிரி ஒல்லியா சிகப்பா டோப்பா வச்சவங்க யாரையா பார்த்துருக்கீங்களா, பார்க்கலங்கய்யா அப்படிங்கிற மாதிரி அவரே அவரை தேடிக்கிட்டு இருக்காப்புல. அப்படிப்பட்டவர் இந்த தமிழை வளர்ப்பதற்கான எந்த முயற்சியும் எடுக்கலை, தமிழை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான எந்த வழிவகையும் செய்யலை. தமிழ் அழிஞ்சது. இன்னைக்கு இந்தி உள்ள புகுந்துருச்சு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கும் மும்மொழி கொள்கையை வந்து நடைமுறைப்படுத்துக்கும் எந்த விதமான கூறுகள் இல்லை என்பதுதான் இங்கே முக்கியமான பேச வேண்டியது. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல பல மொழிகள் என்றால் இது ஒரு தேசம், ஒரு மொழி என்றால் இது பல தேசம். இங்கே மலையாளிகளுக்கு தாய்மொழி இந்தி கிடையாது, தமிழர்களுக்கு தாய்மொழி இந்தி கிடையாது, இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு இந்தி தாய்மொழி கிடையாது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வாழக்கூடிய ஒரு சில மக்களுக்கு மட்டும்தான் இந்தி அவர்களுடைய தாய்மொழி. ஒரு மாநிலத்தினுடைய மொழியை ஒரு தேசத்தின் மொழியாக மாற்ற நினைச்சா இந்தியா இந்தியாவா இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.